சில சமயம் பார்த்தா நம்பவே முடியாது நாங்க சுத்தமா நம்பிக்கை இழந்துட்டோம் குடிப்பழக்கத்தால வாழ்க்கை அப்புறம் எங்க வீடு ரெண்டுமே நரகம் ஆயிடுச்சு ஒரு நாள் முழுக்க அவர் எவ்வளவு குடிப்பாருன்னா அதோட காரணத்தால அவர் சுய நினைவுல இருக்க மாட்டாரு காலில எந்திரிச்சதும் குடிக்கிறது அப்புறம் சிகரெட்டுக்கு எவ்வளவு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அது இல்லாம இருக்கவே முடியாது போதை பழக்கத்தினால அவர் வேலையில கவனம் செலுத்தாம இருந்தாரு வீட்டுல நிலைமை ரொம்ப மோசமா போச்சு சரியான சமயத்துல இவரோட போதைப் பழக்கம் சரியா போச்சு இல்லாட்டா நான் என் நம்பிக்கை உட்கார்ந்து இருந்தேன் இந்த ஆயுர்வேத மருந்து அடிஷன் கில்லர் நடக்க முடியாத நடத்தி இருக்கு இந்த மருந்து கொடுக்கும் போது நான் முடிவு பண்ணிட்டேன் வேலை பாக்குதோ இல்லையோ முழு கோர்ஸையும் குடுத்து முடிப்பேன்னு இத சாப்பாட்டுல கலந்து கொடுப்பேன் இப்ப நான் பாத்துட்டேன் என்னோட நம்பிக்கை அப்புறம் மருந்து ரெண்டுமே நல்ல வெற்றி அடைஞ்சிடுச்சு மூணு நாலு மாசம் ஆயிடுச்சு எனக்கு மது பாட்டில் அப்புறம் சிகரெட் இரண்டையும் தொடக்கூட இல்ல இப்போ எனக்கு தெரியல எனக்கு என்ன மருந்து கொடுத்தாலும் தெரியல முன்னாடி என் பையன் போதையில மூழ்கி இருப்பான் ரெண்டு மூணு நாள் வீட்டுக்கே வராம இருப்பான் மத்தவங்க இவனோட வீடியோ எடுத்து அனுப்பிட்டு இருப்பாங்க அப்புறம் மருமக என்ன மருந்து கொடுத்தாலோ தெரியாது இப்ப இவன் மது குடிக்கிறதே இல்ல சிகரெட்டும் குடிக்கிறதில்ல ரொம்ப நல்ல பையன் ஆயிட்டான் இவரை பார்த்து என் தம்பியும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான் ஆனா நான் தம்பிக்கும் இந்த மருந்தை வாங்கி கொடுத்துட்டேன் அதனால இப்ப இவனும் சரியாயிட்டான் ஆனா நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புற எப்படிப்பட்ட போதை பழக்கத்திலிருந்து இருந்து விடுபடணும்னாலும் இன்னையிலிருந்தே இந்த ஆயுர்வேத மருந்தான அடிக்ஷன் கில்லரை தொடங்கிடுங்க